காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 43. அகங்காரமும் அன்பும். இந்த தப்பான நான் என்பதுதான் நிஜ நானாக வேண்டியது. ஆகையால் பிரம்மத்திலிருந்து வேறுபட்டு வேறே வேறையாக ஆன துவைத லோகத்திலிருந்து அதை திருப்பி ஒன்றுபடுவதற்கு சகாயம் செய்கிற ஒரு வஸ்துவிடம் பிடிப்பு பெற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. வேறு வேறாக பார்க்கிறவைகளிலிருந்து தனக்கென்று வஸ்துக்களை வாங்கி சேர்த்து கொண்டே இருப்பதால் தடிப்பேறி இருக்கிற தப்பு நானாகிய அகங்காரத்தை, அகங்காரத்தின் அடிப்படை ஏவுதலாலேயே தொழில் செய்கிற மனசை, புத்தியை எல்லாவற்றையும் சேர்த்து சுருக்கமாக அந்தகரணம் என்பதை ஹிருதயத்தில் உள்ள ஆத்மஸ்தானத்துக்கு போக பண்ண வேண்டியிருக்கிறது. நன்றாக தடித்து குண்டாகிவிட்ட ஆசாமியை எப்படி சின்னூண்டு வாசல் வழியாக உள்ளே விட முடியும்? ஸ்தூல சரீரி என்பதற்கு வாசலை இடிச்சு கட்டணும் என்று வேடிக்கையாக சொல்கிறோம். ஆனால் இந்த வாசலையோ இடித்து கிடித்து எதுவும் பண்ண முடியாது. ஆசாமியைத்தான் ஒல்லி பண்ணி ஆகணும். எப்படி ஒல்லி பண்ணுவது? வேறே வேறையாக ஒரே துவைதமயமாக பார்த்து அத்தனை இடமிருந்தும் வாங்கி வாங்கி வாரி பூசிக்கொண்டுதானே இந்த ஆசாமி குண்டாகி இருப்பது. அந்த வெளிப்பூச்சையெல்லாம் கரைத்து அப்புறம் உள்ளே இருக்கிற தன்னையும், அதாவது தனி ஜீவனாக துவைதப்படுத்தி கொண்டிருக்கிற அகங்கார அந்தகரணத்தையும் ஒல்லியாக்கி கொண்டால்தான் ஹிருதயத்தின் வழியாக அதற்கும் உள்ளே இன்னமும் சின்னதாயிருக்கும் புள்ளி துவாரத்திற்குள்ளே போய் அத்வைத பேரானந்தமான ஆத்ம நிலையை அடையலாம். எப்படி என்பதுதான் கேள்வி. எப்படி என்றால் அன்பு அன்பு என்பதை அப்பியாசம் பண்ணுவதால் தான். அகங்கார தப்பு நானுக்கு வாரி வாரி வாங்கி சேர்த்து கொண்டதை மாற்றி தன்னை அன்பிலே கொடுத்து கொள்ள கொள்ள குண்டு நானும் இளைத்து இளைத்து ஒல்லியாகும். அது ஒன்றுதான் அதை ஒல்லியாக்கி ஆத்மஸ்தானத்திற்கு போக பண்ண வழி. வைராக்கியம், சமம், தமம் முதலானதில் அந்தகரணத்தை தேய்க்கவில்லையா, அதாவது ஒல்லி பண்ணவில்லையா என்றால் தேய்த்தது மனசையும் புத்தியையும் தான். சுத்தப்படுத்தி தீட்டி தீட்டி அந்த இரண்டையும் தேய்த்தது வாஸ்தவந்தான். ஆனால் அகங்காரம் இருக்கிறதே, அது அந்த இரண்டையும் விட சூக்ஷ்மமான ஒன்று. அப்படி ஒன்று இருப்பதாக நமக்கு தெரியாமலே நம்மை பழிவாங்கி துவைத குழியிலே புதைத்து கொண்டிருக்கிற ஒன்று. ஆகையினால் நமக்கே வெளிப்பட கர்வமான எண்ணமாக, திமிரான அபிப்பிராயமாக நமக்காக்கும் வைராக்கியம் வந்துவிட்டது, சமதமாதிகள் சித்தித்து விட்டது என்று தெரியாவிட்டாலும் உள்ளுக்குள்ளே இந்த சித்திகளை தானே தனக்காகவே சாதித்து விட்டதாக அந்த கண்டிதமான பரமாத்மாவிலிருந்து துண்டிக்கப்பட்ட தனி அகங்காரம் நினைத்து கொண்டு தனக்கே லாபம் பாராட்டி கொண்டிருக்கும். அதாவது தான் சாதனையிலே பெற்றிருக்கிற லாபங்களையும் ஆத்மாவில் கரைத்து தன்னையும் கரைத்து கொள்ள வேண்டிய தனி நான் அகங்காரம் அப்படி பண்ணாமல் அந்த லாபங்களை தனதாகவே பாராட்டி கொள்ளும். அதாவது அதன் வாங்கலும் அதனால் பெருத்து போவதும் வாங்கலும் வீங்கலும் தொடரத்தான் செய்யும். அத்தனை எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் முதலாவதாக உள்ள தனி நான் எண்ண உணர்ச்சி தன்னை தேய்த்து ஒல்லி பண்ணி கொண்டு ஆத்மஸ்தானத்திற்குள்ளே போய் ஒடுங்க நினைக்காமலே இருக்கும். அதாவது சாட்சாத்காரத்திற்கு அதிமுக்கிய விஷயமான ஈகோ சரண்டர் நடக்காமலே இருக்கும். அகங்காரம் என்ற தனி நானுக்கு உத்தமமான சாதிப்புகளெல்லாம் போய் சேர்ந்து அதை கொழுக்க பண்ணிவிடாமல் இளைக்க பண்ணுவதற்கு வழிதான் அன்பு. தன்னை கொடுத்து கொள்ள வேண்டும் என்ற ஒசந்த பாவம். நல்ல காலமாக அந்த விவேக வைராக்கிய சமதமாதி சாதிப்புகளே அந்தகரணத்தை பண்படுத்தி இருப்பதால் சாதகன் மட்டும் கவனமாக சங்கல்பம் பண்ணிவிட்டானானால் இப்போது அந்த மாதிரி நிஜமான அன்பை உண்டாக்கி கொள்ள முடியும். அகங்காரத்தை தனி ஆசாமியாக இருக்கிறதை அப்படியே கொடுத்து ஈகோவை சரண்டர் பண்ணி அன்பு பாராட்ட முடியும்.